Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஹண்டர் மூவிஸ் பிரசன்ட்ல வெளிவந்த வெப்சைட்னு சொல்லிட்டு எபிசோடு 5 தாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் 1 இருந்து 4 வரைக்கும் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. அது நல்லாவே இருக்கிறதால இந்த கடைசி பார்ட் இன்னும் செம்மையாவே இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. சரி கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டான நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சைட்ஸோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோ தாங்க காட்டுறாங்க. அவரை பார்த்தனா ரஜினா கிட்ட நான் தான் சொல்றேன் இல்லையா, நீ எதுக்கு கவலைப்படாத, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, இல்ல ஜெகன், என்ன விஷயம்னே தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு அவ சொல்லுவாளா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே பின்னாடி பார்த்தனா ரெண்டு போலீஸ்காரங்க வந்து நின்னுட்டு, பரவாயில்லையே உனக்கு தைரியம் அதிகம் தான், வீட்டோட கதவே திறந்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வாய்ஸ் கேட்ட உடனே நம்ம ஹீரோ பயந்துருவாங்க. உடனே அவன் என்ன சொல்லுவானா, சரி ஓகே நீ காலை கட் பண்ண, நான் அப்புறமா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே அந்த போலீஸ்காரர் என்ன சொல்லுவாருன்னா, நான் அவன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, என்கிட்ட இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு வேணான்னு, ஆனா நீ திரும்ப திரும்ப அதுதான் பண்ணிட்டு இருக்க. சார் நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லுவானா. நடிக்காத, நீ அந்த ரஜனா கூட கள்ள தொடர்புல இருக்க உண்மைதானே அப்படின்னு சொல்லும்போது, சார் சொன்னா கேளுங்க, நான் அப்படியெல்லாம் கிடையாது, நான் அவ கூட பேசுறது எல்லாமே என் மனைவிக்கு தெரியும், ஏன்னா அவ சொன்னதால் தான் நான் ரஜனாவோட சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன் அப்படி சொல்லும்போது, அப்படியா, அது என்ன கதவு மூடிட்டு 2 மணி நேரமா அப்படி என்ன நீ ஹெல்ப் பண்ண அவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நம்ம ஹீரோ திரு திருன்னு முடிப்பானா. உடனே அந்த போலீஸ்காரர் என்ன சொல்றாருன்னா, உன்னை லாக்அப்ல கூட்டு போயிட்டு வெளுத்தாதான் நீ உண்மை சொல்ல போல அப்படி சொன்னதுக்கு அப்புறம் உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க நினைக்கிற மாதிரி நானும் ரஜனாவும் விரும்புறதெல்லாம் உண்மைதான், ஆனா என்னோட மனைவி நான் எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு இவன் சொல்லுவான். உடனே பக்கத்துல இருந்த போலீஸ்காரர் என்ன கேட்பாருன்னா, எனக்கு தெரிஞ்சு உன்னுடைய கள்ள தொடர்பு உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சதால நீ அவளை கொன்னு இருப்பேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு இவன் சொல்லுவான். இதை கேட்ட உடனே ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, அப்படியெல்லாம் இல்ல சார், என் பொண்டாட்டி ஒரு விஷயம் மட்டும் சொன்னா, ரஜனா கூட நீ அஃபேர்ல இருக்கிறது எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனா ஒண்ணு, அவ கூட சேர்ந்து இருக்கும்போது எனக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொடு அப்படின்னு என் பொண்டாட்டி தான் கேட்டா அப்படின்னு இவன் சொன்ன உடனே இதை கேட்ட போலீஸ்காரங்க ஷாக் ஆயிடுவாங்க. இது உன் பொண்டாட்டி தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ண சொன்னாலா, எதனால அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதுக்கு இவர் என்ன சொல்லுவாருன்னா, அதுவா மாலதி வந்து லவ் you darling வெப்சைட்ல வேலை செய்யறா, அது மட்டும் இல்லாத இந்த வேலை கொடுத்ததே அவருடைய பாஸான அந்த திவாகர் தான். இது அவன் பாஸ் சொன்னானா? ஆமா சார், அவ வந்து அவங்க பாஸ் கூட பேசும்போது நான் ஒரு முறை கேட்டேன், அதுக்கப்புறம் தான் மாலதி வந்து என்கிட்ட அது மாதிரி வீடியோ பண்ண சொல்லி கேட்டா, அது பேர்ல தான் நான் அவளுக்கு அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு இவன் சொல்லுவான். உடனே போலீஸ்காரங்க என்ன சொல்லுவாங்க, சரி ஓகே, அந்த லவ் you டார்லிங்கோடைய ஓனரான அந்த திவாகரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்போ ஸ்டேஷன்ல பார்த்தோன்னா அந்த இன்ஸ்பெக்டர் நின்றுட்டு இருக்கும் போது இப்போ அந்த இடத்துக்கு மாலதியோட பாஸான அந்த திவாகரும் அவரோட ஒய்ஃப் தாங்க வராங்க. இப்போ அவங்கள பார்த்த உடனே நம்ம இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவாருன்னா, சரி மேடம் நீங்க வெளியே இருங்க, நான் இவர்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல இவர் என்னோட கணவர், நான் இவர் கூட தான் இருப்பேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்போ அவங்க உட்கார வச்சதுக்கு அப்புறம் இப்போ இவர் என்ன கேட்பாருன்னா, சரி சொல்லுங்க உங்களோட வெப்சைட்டை பத்தி உங்க மனைவிக்கு தெரியுமா அப்படி சொல்லி கேட்ட உடனே உடனே அவனு ஷாக் ஆயிட்டு, என்ன வெப்சைட் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பானா. உடனே பக்கத்துல இருந்த அந்த போலீஸ் என்ன சொல்லுவாருன்னா, அது அந்த லவ் you darling website அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இதை கேட்டு அவர் ஷாக் ஆயிட்டு, அப்படியெல்லாம் நான் எந்த ஒரு வெப்சைட்டும் ரன் பண்ணல அப்படி சொன்ன உடனே இப்போ இதை கேட்ட அந்த போலீஸ்காரர் என்ன கேட்பாருன்னா, சரி ஓகே, இதுக்கு முன்னாடி உங்க ஆபீஸ்ல ஒரு பொண்ணு வேலை செஞ்சது, அந்த பொண்ணு ஏன் வேலை விட்டு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவர் அமைதியா இருப்பாரா. உடனே இந்த போலீஸ்காரர் என்ன கேட்பாருன்னா, சரி உங்களை பாக்குறதுக்கு எதுக்கு மாலதி வந்தா அப்படி சொல்லி கேட்ட உடனே இதை கேட்டிருந்த அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்கன்னா, எது மாலதி இவரை பார்க்க வந்தாளா, என்னங்க அவ கூட எல்லாம் பேசியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ சும்மா வாய முட்டு கம்னுரு. உடனே இவர் என்ன சொல்லுவாருன்னா, இங்க வேற எவிடன்ஸ் இல்லாம என் மேல எது பழைய சுமத்தாதீங்க, அடுத்த முறை எவிடன்ஸ் வச்சுக்கிட்டு என்ன கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவர் என்ன பண்ணுவாருன்னா அவர் மனைவி கூப்பிட்டு போயிடுவாருங்க. போனதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த போலீஸ்காரங்க இந்த கேஸை பத்தி பொதுமக்கள்கிட்டயும் அதுக்கப்புறம் நிறைய பேர்த்த விசாரிப்பாங்களா, எங்கேயுமே வந்து எவிடன்ஸ் கிடைக்காதுங்க. கடைசியில பார்த்தோன்னா நம்ம ஹீரோட அந்த கள்ள காதலி போன்ல பேசிட்டு இருப்பா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படி சொல்லும்போது, என்ன உனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி குரல் கேட்குங்க. யாரும் பார்த்தோன்னா அந்த போலீஸ்காரங்க, சரி சொல்லு மாலதியோட கொலையை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் உண்மையுமே அந்த கொலையை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, அவ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அவ எப்படி இப்படி இறந்தான்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படி சொல்லும்போது இப்ப போலீஸ்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஓகே, அதை பத்தி உனக்கு ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சுன்னா எங்களுக்கு சொல்லி அனுப்பு அப்படி சொல்லிட்டு இப்ப அவங்க ரெண்டு பேரும் அங்க போனதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா அந்த போலீஸ்காரங்க அந்த வெப்சைட்ல ஏதாச்சும் வீடியோ கிடைக்காதான்னு சொல்லிட்டு சில ஹேக்கர்ஸ் வச்சு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணுவாங்க. இப்படியே ட்ரை பண்ணி கடைசியா ஒரு வழியா ஒரு வீடியோ கிடைச்சிருங்க. உடனே அந்த வீடியோ எடுத்துட்டு நேரா அந்த பெரிய ஆஃபீஸர்கிட்ட போனதுக்கு அப்புறம் அவர் அங்க இருப்பாரா. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் அந்த வெப்சைட்ல இருந்து ஒரு வீடியோ நாங்க ரெக்கார்ட் பண்ணோம், இங்க பாருங்க அந்த வீடியோ அப்படி சொல்லிட்டு இந்த வீடியோ கொடுக்கும்போது இப்ப அதை பார்த்துட்டு இருந்தவருக்கு செமையான ஷாக் ஆயிடுங்க. உடனே இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு என்ன சொன்னா எவிடன்ஸ் இருந்தா வந்து பேசுன்னு சொன்னான் இல்லையா, இதோ எவிடன்ஸ் கிடைச்சிச்சு வா போலாம் அப்படி சொல்லிட்டு இப்ப இவங்களை கூட்டிட்டு இப்ப நேரா அந்த முதலாளியோட வீட்டுக்கு தாங்க போறாங்க. அங்க போனோடனே அந்த முதலாளி அங்க இருப்பாரா. இப்ப அந்த முதலாளி என்ன கேட்பாருன்னா, என்ன எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நீங்க தான் சொன்னீங்க எவிடன்ஸ் இருந்தா இங்க வாங்கன்னு, ஸோ எல்லா எவிடன்ஸும் பக்காவா எடுத்துட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நம்பர் என்னமோ உங்க பேர்ல தான் இருக்கு, கால் என்னமோ உங்க பேர்ல தான் போயிருக்கு, ஆனா அந்த கால் பண்ணது யார் தெரியுமா, இதோ நிக்கிறாங்க இல்லையா உங்க மனைவி, இவங்க தான் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டுட்டு இருந்த எல்லாத்துக்கும் ஷாக் ஆயிடுங்க. இப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா தன்னுடைய மொபைல்ல இருந்த ஒரு வீடியோ எடுத்து காட்டுவாருங்க. அதை பார்த்து அவரோட மனைவி ஷாக் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த வீடியோல இருக்கிறது அவரோட மனைவியும் நம்ம செத்து போன ஹீரோயின் இருக்காளே மாலதி, அவ்வளவுதாங்க. இதுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செம்மையா மேட்டர் பண்ணுவாங்க. அவ ஒரு மார்க்கமா பெல்ட் எல்லாம் வச்சு மாலதி அடிச்சு பண்ற மேட்டர் சென்ஸ் செம்ம ஆட்டாவே இருக்கும். இப்படி கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல இவங்க ரெண்டு பேரும் அந்த வீடியோல வெறியா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப அந்த போலீஸ்காரர் என்ன சொல்லுவாருன்னா, இவங்களை இழுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவளை இழுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்தோன்னா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் எல்லாம் உண்மையை சொல்லிடுறேன், நான் தான் மாலதியை கூப்பிட்டு அந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணேன், நானும் மாலதி சேர்ந்து அடிக்கடி அதுல வீடியோவும் போட்டுட்டு இருந்தோம், அது மட்டும் இல்லாத அப்பப்ப நாங்க அதுல கதையும் சொல்லிட்டு இருந்தோம். உடனே இவ பிளாஷ்பேக்ல காட்டுவாங்க. இப்படியே சொல்லிட்டே இருக்கும் போது இப்ப அங்க பார்த்தோன்னா ஒரு பையனை ரூம்ல கூட்டு வந்துட்டு அவன் கூட சேர்ந்து இந்த ஆன்டி பண்ற மேட்டர் சென்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு வெறியா எடுத்திருப்பாங்க. இப்படியே அந்த பையன் கூட சேர்ந்து இவங்க பண்ணிட்டே இருப்பாங்களா. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப பிரசன்ட்ல தாங்க காட்டுறாங்க. இப்ப போலீஸ்காரங்க என்ன கேட்பாங்கன்னா, சரி ஓகே அப்புறம் என்ன ஆச்சு அப்படி சொல்லி கேட்கும்போது, அவ ஒரு நாள் என்கிட்ட வந்துட்டு நான் இதெல்லாம் விட்டுட்டு போக போறேன், அதனால என்னோட ஷேர் எல்லாம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அவ கேட்டா. நான் அவகிட்ட நிறைய முறை எடுத்து சொல்லிட்டேன், இதெல்லாம் வேணாம், நம்ம எல்லாமே ஒன்னா சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு. ஆனா அவ கேட்கவே இல்லை. ஒரு முறை நான் என்ன பண்ணேன்னா, என்னோட பழைய சிம்ல இருந்து அவளுக்கு கால் பண்ணி திவாகர் உன்னை பார்க்கணும்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்பதான் அவ போனில இருந்து வந்தா. அப்ப ஒரு முறை அவள்கிட்ட நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிளாஷ்பேக்ல காட்டுறாங்க. இப்ப அவகிட்ட என்ன சொல்லுவான்னா, ஒழுங்கா என்னோட ஷேர் எல்லாம் கொடுத்துரு, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி வேலை பண்ண மாட்டேன் அப்படின்னு ஹீரோனி சொல்லுவாங்களா. அப்படியா, அப்படி கொடுக்கலன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி இவ கேட்பாளா. அதுக்கு நம்ம ஹீரோனி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ மட்டும் என்னோட ஷேர் கொடுக்கலன்னு வச்சுக்கேன், உன்னை பத்தி இந்த ஊருக்கு எல்லாமே சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் உன்னால வெளியே தலை காட்ட முடியாது அப்படி சொன்னதுக்கு அப்புறம், ஓ அப்படியா, இந்த மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்திருப்பேன், உன்னுடைய மிரட்டலுக்கெல்லாம் நான் இங்க பணிய மாட்டேன், ஓகே இதுக்கப்புறம் நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும் போது, சரி ஓகே இதுக்கப்புறம் உன்னை பத்தி நான் எல்லாத்துக்கும் சொல்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோனி போகும்போது உடனே இவன் என்ன பண்ணுனா அவளை இழுத்து பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடிச்ச உடனே நம்ம ஹீரோனி கத்த கத்த இப்ப அவ என்ன சொல்லுவானா, தயவு செய்து என்ன இங்கிருந்து போய்விடு, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஹீரோனி கேட்பாளா. ஆனா இவன் அதெல்லாம் காதுல வாங்காம ஒரு கத்தி எடுத்து நம்ம ஹீரோனை குத்திடுவாங்க. குத்த குத்த அவளும் கத்திட்டே இருக்கும்போது ஒரு வழியா அவளை கொன்னுடுவாங்க. கொன்னதுக்கு அப்புறம் இப்ப பிரசன்ட்ல போலீஸ் ஸ்டேஷன்ல தாங்க காட்டுறாங்க. இப்ப இந்த ஆன்ட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க வீட்டுக்காரர் என்னோட பெரிய பணக்காரர், எனக்கு பணம் நிறைய தேவைப்பட்டது, அது மட்டும் இல்லாத என் பொண்ணு அப்ராட்ல படிக்கிறா, ஸோ அவளுக்கு பணம் நிறைய தேவை, அதனால தான் நான் இந்த வெப்சைட்டை ஏற்கனவே நான் உருவாக்கியிருந்தேன், ஸோ அதுக்கு ஒரு பார்ட்னர் தேவைப்பட்டதால் தான் நான் அவளை கூட்டிக்கிட்டேன், ஆனா இவ இப்படி சொதப்போன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி சொன்னதுக்கப்புறம் இப்போ போலீஸ்காரங்கெல்லாம் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இந்த கேஸ் முடிஞ்சிச்சு இல்லையா. ஸோ இது எல்லாமே இவங்க செலிப்ரேட் பண்ணும்போது இதனோட கம்ப்ளீட் வெப் சீரிஸை முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்தில் வேற ஒரு புது வெப் சீரிஸ்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இத்துடன் வருவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.